Hi friends, umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கம்பை வச்சு ஒரு பொங்கல் ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. அதுக்கு நான் எடுத்திருக்க கம்போடைய அளவு வந்து ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டம்ளர் வேணாலும் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. இதில் கால் பங்குக்கு வந்து நம்ம பாசிப்பருப்பு வந்து எடுக்க போகிறோம். கம்பை வந்து நல்லா அலாசிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வச்சுருங்க. சுத்தமாக அந்த ஈரப்பதம்லாம் போனதுக்கப்புறம் வறுத்தோம் அப்படின்னா நம்ம குயிக்காக வறுத்துடலாம். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தது அப்படின்னா வறுக்கிறதுக்கு வந்து டைம் எடுத்துக்கோங்க. அந்த ஈரப்பதம்லாம் சுத்தமாக போனதுக்கப்புறம் கடாயில் போட்டு வறுத்துக்கலாங்க. நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பொங்கல் வந்து நல்ல டேஸ்டியாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா லேசாக பொரியர் சவுண்ட் கேட்குது இல்லைங்களா? நமக்கு வந்து கம்பு வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை வந்து எடுத்துகிட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கால் டம்ளர் பாசிப்பருப்பு அதையும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மணம் வர வரைக்கும் வறுத்தோம்னா போதும், ரொம்ப வறுக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ பாசிப்பருப்பும் நமக்கு வந்து வறுபட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து இனி தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம வறுத்த கம்பை மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றா ரெண்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த கம்பும் பாசிப்பருப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து பொங்கல் வந்து நல்லா கொல கொலன்னு சூப்பராக கிடைக்கும். இல்லை முழுசாக போடுறதுனால நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம உடச்சி வச்ச கம்பு அப்புறம் பாசிப்பருப்பு இதை வந்து தண்ணியில் போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு. இதை வந்து ஒன்றா ரெண்டாக பொடிச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் முழுசாக போட்டு தாளிக்கிறனாலும் தாளிக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அப்படியே மிளகு பொங்கல் மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கம்பும் பருப்பும் அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். கம்பும் பருப்பும் சேர்த்து ஒரு டம்ளர் எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் தண்ணியோட அளவு வந்து 3.5 to 4 tumbler தண்ணி எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். குக்கரில் வந்து சேர்த்திக்கலாங்க. நான் வந்து 3.5 தான் சேர்த்துறேன். அதுவே நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக பொங்கல் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ரெசிபி நான் எங்கே ட்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் வந்து ஆரியபவனில் வந்து அந்த அன்னைக்கு வந்து கம்பு பொங்கல் ரெசிபி வந்து வச்சுருந்தாங்க. ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. சரி, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு ஷேர் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த பொங்கல் வேகும் போதே இது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி நல்லா தட்டினது எல்லாத்தையும் வந்து குக்கரில் சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்திக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம வந்து குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா வேகும் போதே இந்த கம்பு வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து வெந்து வருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 3 விசில் வச்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். நீங்கள் வந்து அடி பிடிக்கணும்லாம் பயக்க வேண்டாங்க. ஒரு துளி கூட அடி பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நமக்கு ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக நல்லா கொல கொலன்னு சூப்பராக கம்பு பொங்கல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடியில் பாருங்கள், ஒரு துளி கூட பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 to 15 minutes வச்சிட்டிங்கனாவே நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். ஆனால் அடியில் பிடிக்கலிங்க, நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போது கடாயில் வந்து 2 டீஸ்பூன் எண்ணெயும் 1 டீஸ்பூன் நெய்யும் விட்டுக்கோங்க. இல்லை ஃபுல்லாகவே நெய் சேர்த்துறதுனால நம்ம சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முந்திரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் முந்திரி ஃப்ரை பண்ணிக்கோங்க.
முந்திரி வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏற்கனவே நல்ல எண்ணெய் வந்து சூடாக தான் இருக்குது. அதுலேயே வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்க சீரகம் மிளகி போட்டுக்கலாம். இல்லைன்னா அது கருகி போயிருங்க. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற kambupongal வந்து சேர்த்திக்கலாங்க. நீங்கள் முழுசாக தாளிப்பு கொடுக்குறனாலும் கொடுத்துக்கலாம். இப்படி சாப்பிடும்போது நம்ம சீரகம் மிளகுலாம் குழந்தைங்க எடுத்து வைக்க மாட்டாங்க, சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முந்திரி அதையும் சேர்த்திட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியான kambupongal வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.